அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த நிறுவனத்தில் நான் ரெண்டு நாட்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் மேலே நான் வருமானம் அப்படிங்கிறது எடுத்திருக்கேன். ஸோ அது எப்படி என்னங்கிற விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், இதில் நீங்கள் எப்படி டெபாசிட் பண்ணும், எப்படி நீங்கள் வித்ட்ரா பண்ணும், அது போக என்ன டீட்டெயிலாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ இனி நீங்கள் பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போயிடலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி ப்ரூஃப் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துடலாம். அதாவது இந்த வெப்சைட் லான்ச் ஆன அன்னைக்கு ஓகேங்களா, நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்து ரிசீவ் பண்ணேன். அடுத்ததாக ஐந்தாம் தேதி வந்து இரநூத்தி பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற ரிசீவ் பண்ணேன். இன்னைக்கு ஆறாம் தேதி ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிறது நான் வந்து ரிசீவ் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயிலை வந்து நம்ம பார்த்துடலாம். லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. முதல்ல உங்களோட டீட்டெயில்ஸை ப்ராப்பராக கொடுத்து நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே சைன்இன் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு போட்டு கரெக்டாக லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடியை நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் அவங்களோட ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். ஜஸ்ட் நீங்கள் வெப்சைட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அவங்களோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும். நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி ப்ரூஃப் எல்லாமே பார்த்துக்கிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி டெபாசிட் பண்ணும், எப்படி வித்ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிற பற்றின டீட்டெயிலை பார்த்துடலாம். கீழே உங்களுக்கு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இங்கே காமிச்சிட்டு இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். டெபாசிட் மற்றும் வித்ட்ராயல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். டெபாசிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெபாசிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு டிஃபால்ட்டாக அமௌண்ட் அப்படிங்கிற இருக்கும். அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணி பேமெண்ட் அப்படிங்கிற பண்ணணும். எக்காரணத்துக்கு கொண்டு நீங்கள் இங்கே அமௌண்ட்டை டைப் பண்ணாதீங்க. ஸோ இதில் டிஃபால்ட்டாக இருக்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டு டெபாசிட் சேனல் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி டு டெபாசிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது டெபாசிட். அடுத்ததாக வித்ட்ராவல் பற்றின டீட்டெயிலை பார்த்துடலாம். வித்ட்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்ட்ராவல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் எல்லாமே வந்து தெளிவாக காமிக்கும். ஸோ இங்கே வந்து டைமிங் கொடுத்துருக்காங்க. மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம் வரைக்கும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். டெய்லி வித்ட்ராவல் மேக்ஸிமம் வந்து உங்கள்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா இருந்தாலே வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ட்ராவல் அப்படிங்கிற பண்ண முடியும். சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கப்படும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணணுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இங்கே மந்த்லி வெல்ஃபேர், வெல்ஃபேர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டைப்பாக பிரித்து கொடுத்துருக்காங்க. எப்படி நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேங்கிறத சொல்லிடுறேன். இந்த மந்த்லி பேக் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் ஓகேங்களா. அடுத்ததாக இந்த வெல்ஃபேர் பேக்கில் இந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டை நான் வந்து பை பண்ணியிருந்தேன். ஸோ இது மூலயமா எப்படி எனக்கு ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஸோ இந்த மந்த்லியை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி த்ரீ டேஸ் வந்து இன்கம் அப்படிங்கிற உங்களுக்கு கிடைக்கும். டோட்டல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது three ninety five rupees invest பண்ணி வாங்குறீங்க. டெய்லி இன்கமாக ஒன் செவன்ட்டி செவன் கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். அடுத்ததாக வெல்ஃபேரில் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் கொடுத்து இந்த பேக்கை நான் வாங்கியிருக்கேன். ஐந்து நாட்கள் வந்து வருமானம் அப்படிங்கிற கிடைக்கும். டெய்லி இன்கமாக நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற இன்கம் எனக்கு கிடைக்கும். இந்த வெல்ஃபேர் டூவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து இது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி அண்ட் வெல்ஃபேர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேக்கில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய். எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பேக்கில் இருந்து எனக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா அப்படிங்கிற இன்கம் வந்துடும். அப்போது நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அதோட சேர்த்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது எனக்கு கைக்கு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி பேக்கில் இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரன் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி த்ரீ டேஸ் ஆஃப்டர் இந்த கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா முப்பத்தி நாலாவது நாள் வந்து இந்த ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயை என்னால் வித்ட்ராவல் பண்ணி எடுக்க முடியும். இந்த மந்த்லி பேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நாட்கள் முடிந்த பிறகு தான் வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுக்க முடியும். வெல்ஃபேர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி டெய்லி அமௌண்ட்டை வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இதை பற்றின டீட்டெயில்ஸ். இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ நான் தெளிவாக சொல்லிட்டேன். நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணியிருக்கேன். நான் இதுலேருந்து ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுத்துட்டு இருக்கேன். லைவ் ப்ரூஃப் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பேங்க்குக்கு ஆட் ஆயிடுது. பட் மெசேஜ் அப்படிங்கிற ரிசீவ் ஆகுறது இல்லை. உங்களுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட உங்களுக்கு ப்ரூஃப் வேணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து அங்கே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஹை இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரிஸ்க் தான். நான் ஹை இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ப்ரொமோட் பண்ணல. உங்களுக்கு லாங் டேர்ம் earning website வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் லாங் டேர்ம் ஏர்னிங் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சைட்லேருந்து போனஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஐந்து நபர்களுக்கு நான் போனஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் எதுனாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியானதாக மட்டுமே நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் எதுவும் ஷேர் பண்ண மாட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். அதே போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கூட கேட்கலாம். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல வெப்சைட்டாக தர முடியுமோ நான் அப்படி தரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.